நடைபழகும் நதிகள், குடைப்பிடிக்கும் மரங்கள், பறவை கூட்டம், வானைத் தொடும் மலைகள். அழகு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இயற்கைதானே. பிரமிக்க வைக்கும் வினோதங்களை உள்ளடக்கியதுதான் இயற்கை. உயிரை சுமந்து ஓடி வரும் நீர்நிலைகள். குற்றால அருவியில் குளிக்க குளிக்க மகிழ்ச்சி பொங்கும். மன அமைதி வேண்டுமென்றால் நாம் தேடிச் செல்லும் இடம் இயற்கை. இயற்கை நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இயற்கை நன்றாக இருந்தால் நம் வாழ்வும் நலமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை துளிர்விட்ட நாள் முதல் இன்று வரை மனிதன் கையாளும் வழிபாடுதான் இயற்கை வழிபாடு. ஆடி மாதத்தின் 18வது நாள் ஆடிப்பெருக்கு. பார்வதி அன்னையை நீரின் வடிவில் வழிபடும் புனித நாள். விவசாயத்தை காக்கும் காவிரி அன்னையை கொண்டாடும் நாள். ஓடும் நீரில் உதிரி பூக்களுடன் நம் கஷ்டங்களையும் சேர்த்து விடும் நாள். திருமண தம்பதியர் நீடூழி வாழ தாலிச்சரடு மாற்றும் வைபவம். வற்றாமல் நிலத்தடி நீர் கிட்ட நீர் வரும் குழாய்களுக்கு பூஜை. நாளுக்கு நாள் மனிதனின் அறிவு வளர்ச்சி இயற்கையை மாற்றிக்கொண்டே வருகிறது. அதனால் பல இன்னல்களையும் சந்தித்து வருகிறோம். காடுகளை அழித்து வேளாண்மையை தொடங்கினான். இன்று வேளாண்மைக்காக மழைக்கு காத்திருக்கிறான். மரமில்லையேல் மழை எப்படி வரும்? இயற்கையின் தயவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அதை பயபக்தியுடன் பார்க்க வேண்டும். இயற்கையின் ஆதரவை பெற தனித்தனி சடங்குகள். மழை மற்றும் விவசாயம் செழிக்க ஆடிப்பெருக்கன்று பிரார்த்தனை செய்கிறோம். பகலவனை நினைத்து பொங்கல் பண்டிகை, ஒளியை கொண்டாட தீபாவளி பண்டிகை, மாரி பொழியும் மாரியம்மனுக்கு ஆடி மாதம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். நிலத்தை பக்குவப்படுத்தி உழுது விதை விதைக்க உகந்த மாதம்தான் ஆடி மாதம். மழை வந்து நீர்நிலைகளை நிரப்பி உழவை பாதுகாத்து மனித உயிர்களை காக்கும் உன்னத மாதம். ஆடிப்பெருக்கை கொண்டாடி அந்த காவிரி அன்னைக்கு நன்றி சொல்வோம். நன்றி.